திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு விவசாயிகளின் குறைகளை குறித்து பேசினார். இந்நிகழ்வின் போது திண்டுக்கல் மாவட்ட தலைவி அழகு ராஜாராம், மாவட்ட ஒன்றிய தலைவர் குணபாலன், மாவட்ட ஒன்றிய பொருளாளர் யோகராஜா மற்றும் தேனி மாவட்ட மகளிரணி தலைவி சுப்புத்தாய் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
தாலுகாவிலே அநேக பிரச்சனைகள் இருந்தது. நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் கடவுளா பார்த்து மழையை பெய்ய வைத்தது போல நல்ல எங்களுக்கு ஒரு தாசில்தார் இப்போது எங்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கும் உங்களுக்கும் இங்க இருக்கிற தாசில்தார் அவர்களுக்கும் ஆர்ஐ அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு சின்ன ஒரு கோரிக்கை சார். சிவஞானபுரத்துல ரெண்டு வருஷமா மொத்தம் பத்தொன்பது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நிலவியல் ஓடையை எடுக்கிறதுக்கு நிலக்கோட்டை தாலுகால பத்தொன்பது நோட்டீஸ் கொடுத்தும் எடுக்கல. பத்தொன்பதாவது நோட்டீஸ் கொடுக்கும் போது நானே மாநில தலைவர் நானே நேரா போய் நிக்கிறேன். போன வாரம் நிற்கும் போது ஆர்ஐ போலீஸ்காரங்க எல்லா விஓ எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா அந்த இடத்த ஆக்கிரம் நிலவியல் ஓடையை ஆக்கிரமிச்சவங்க கோர்ட்ல கேஸ் போட்டுட்டாங்க அப்படின்றாங்க. நாங்க ரெண்டு வருஷமா மனு கொடுத்துட்டே இருக்கோம், நிலவியல் ஓடையை எடுங்க எடுங்கன்னு சொல்லி. ஆனா கோர்ட்ல அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்துருச்சு, நிலவியல் ஓடை ஆக்கிரமிப்பு கூட வந்திருக்கு. ஆனால் ஆர்ஐ அவர்கள், ஒரு நிமிஷம் சார், ஆர்ஐ அவர்கள் பத்தொன்பது நோட்டீஸ் போடுற வரைய ஏன் எடுக்கல, ஏன் அவங்க கோர்ட்டுக்கு போகிற வரைய ஏன் அவங்க விடுறாங்க அப்படின்னு தெரியல. இன்னொன்னு, பழைய வத்தலக்குண்டு கம்மாய் ஆடுசாம்பட்டியில அந்த அந்த பழைய தாசில்தார் வந்து ஆக்கிரமிப்பு பூரா அளந்து எடுத்துட்டார். இவ்வளவுதான் எடுக்கணும்னு சொல்லி பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. ஆனா பதினெட்டு வருஷமா நாங்க மனு கொடுத்துட்டே இருக்கோம் அப்துல் கலாம் இயக்கத்திலிருந்து. ஆனால் இன்று வரை வருகிறேன் வருகிற எல்லாரும் வர்றாங்க, நிலக்கோட்டை தாசில்தார் மட்டும் வருவதே இல்லாம இருந்தது. இப்ப புதுசா ஒரு மேடம் வந்திருக்காங்க, அவங்க நம்புறோம், அவங்க இதை சொல்லியிருக்காங்க, நல்லா செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து இந்த ரெண்டு இடத்தையும் எடுத்து தரும்படி நான் பணிபுரிந்து கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு விஷயம், நான் இங்க எங்க அப்துல் கலாம் இயக்கத்திலிருந்து விவசாயத்துக்காக வெளிநாடுக்கு அனுப்புறாங்க. நான் கோரிக்கை வச்சிருக்கேன், வெளிநாடுக்கு அனுப்புறாங்க. விவசாயிகள் எப்படி செய்யறாங்க, ஸ்பெயின், போர்ச்சுகல், இட்டலி, ரோம் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தேன். அங்க ஒரே ஒரு விஷயத்துக்காக கத்துக்கிட்டேன். அப்துல் கலாம் சொன்னார், மழை மரம் மரம் நடுங்கள் மழை பெறுவீர்கள் சொன்னார். இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் சுத்தி கொடைக்கானல் இருக்கு, எவ்வளவு மரங்கள் இருக்கு, இன்னும் எவ்வளவு மலைகள் இருக்கு, அங்க கருவட மரம் முளைக்குது. தயவு செய்து வனத்துறை அவர்கள் தன்னார்வம் கொண்டு வைத்தோ இல்ல கலெக்டர்களோ மலைகளிலே மரம் மழை தரக்கூடிய மரங்களை நட்டால் திண்டுக்கல் பூமியிலே வறட்சி பூமி என்று இந்தியாவிலே யாரும் சொல்ல மாட்டார்கள். நான் வெளிநாடுகள் சென்ற பிறகுதான் அப்துல் கலாம் ஏன் சொன்னால் மரங்கள் நடுங்கள், வர எவ்வளவு மழையை பார்க்கிறேன். தயவு கூர்ந்து நீங்க அந்த மலைகளிலே மழை தரக்கூடிய மரங்களை நடும்படி உத்தரவு தாழ்மை கேட்டுக்கொள்கிறேன். நான் நிலக்கோட்டை பிடிஓ அவர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். அந்த ஊர்ல வந்து தண்ணி இல்ல, லைட் இல்லைன்னு சொன்னோம். இது விவசாய குறை குறைதீர்ப்பு கூட்டம். ஆனா நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? விவசாயிகளுக்கு உதவி செய்த அதிகாரிகளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கேன். நன்றி சொல்ல வந்திருக்கேன். அனைத்து தாசில்தார்களுக்கும் பிடிஓகளுக்கும் ஆர்ஓகளுக்கும் நன்றி சொல்கிறேன். பல தாசில்தார் புதுசு புதுசா போட்டிருக்கீங்க, அதுக்கும் நன்றி சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்க கோரிக்கையை கோரிக்கையா மனு கொடுத்து மனு
உங்களுடைய இந்த ரெண்டு ஆக்கிரமிப்புகள், நிலக்கோட்டை தாலுகால ரெண்டு ஆக்கிரமிப்புகளும் உடனே நாங்கள் விசாரிக்க சொல்லி ஆக்ஷன்.
சார் சீக்கிரம் சரி சொல்லுங்க sir.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you sir, thank you sir.
நன்றி.
நாங்க இன்னைக்கு வணக்கம். அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்க மாநில தலைவரா இன்னைக்கு விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் திண்டுக்கலுக்கு வந்திருக்கோம். இங்க திண்டுக்கல்ல நிலக்கோட்டை தாசில்தாரு இதுக்கு முன்னாடி இருந்தவர் மாறிட்டாரு. இப்ப புது தாசில்தார் வந்திருக்கிறாரு. அங்க ரெண்டு நிலம் பதினெட்டு வருஷம் ஒண்ணு, ரெண்டு வருஷம் ஒண்ணு அரசு புறம்போக்க எடுக்காம காலம் தாழ் தாழ்த்தி கொண்டே இருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்து அரச கலெக்டர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறோம் நாங்க. சோ அதை நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த பதினெட்டு ஆண்டுகள், இந்த ரெண்டு ஆண்டுகள் மனு வாங்கி வச்சுக்கிட்டு அரசு நிலத்தை எடுங்க எடுங்கன்னு விவசாயிகள் போராட வேண்டியிருக்கு, கோர்ட்டுக்கு ஏற வேண்டியிருக்கு. அதனால இன்றைக்கு ஒரு புது தாசில்தார் நிலக்கோட்டைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க இந்த வேலையை கண்டிப்பா செய்வாங்கன்னு எங்களுக்கு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. மிக்க நாங்க கலெக்டர்களுக்கும் நாங்க நன்றி சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஆகவே விவசாயிகளை அலைய வைக்காம அரசு நிலத்தை அரசு புறம்போக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நாங்க சொல்றோம். அந்தந்த பஞ்சாயத்துல நூறு நாள் வேலை திட்டம் அவரவர்களுக்கு பிரியமானவர்களுக்கு கொடுக்கறாங்க. ஆனா விவசாயி உண்மையிலே பாதிக்கப்படுற விவசாயிகளுக்கு கொடுப்பதில்லை. அதனால இதை பார்த்து கொண்டிருக்கிற பஞ்சாயத்து போர்டு தலைவர்கள், யூனியன்ல இருக்கிறவங்க யாருமே, பிடிஓ ஆபீஸ்ல இருக்கிறவங்க யாருமே பாரபட்சம் பார்க்காம இந்த திண்டுக்கல் மாவட்டத்துல விவசாயிகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இன்னொரு கோரிக்கை நான் வச்சிருக்கிறேன். மலை பிரதேசங்கள்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கோ அந்த மரங்களை மலைகளை நடுங்கன்னு சொல்லி கலெக்டர்களுக்கு மனுக்கள் கொடுத்திருக்கிறேன். ஏன்னா மலைகளை எங்க பார்த்தாலும் பாருங்க, முள்ளு மரமா முளைச்சிட்டு இருக்கு கொடைக்கானல தவிர அந்த மலைகள் எல்லா இடத்துலயும் மழை பெய்யக்கூடிய மரங்கள் நட வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். வனத்துறையும் அதை செய்யும் என்று நம்புகிறோம். திண்டுக்கல்லிலிருந்து அப்துல் கலாம் விவசாயிகள் நாங்கள் பேசுகிறோம். நன்றி, வணக்கம். Thank you.